ராமநாதபுரம் மாவட்டத்தின் மையப்பகுதியில் பரமக்குடி அமைந்துள்ளது. பரமக்குடி சுற்றுவட்டார கிராமங்களில் உள்ள பள்ளி, கல்லூரி மாணவர்கள் பரமக்குடி வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் மதுரை பரமக்குடி 4 வழிச்சாலையில் சோமநாதபுரத்தில் திமுக மாவட்ட இளைஞரணி சார்பில் 15 லட்சம் மதிப்பீட்டில் கலைஞர் நூலகம் கட்டி முடிக்கப்பட்டது. 1000 சதுர அடியில் சுமார் 3000 புத்தகங்கள் இடம்பெறும் வகையில் கட்டப்பட்டுள்ள கலைஞர் நூலகத்தினை வனத்துறை அமைச்சர் திரு ராஜகண்ணப்பன் அவர்கள் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் எம்எல்ஏக்கள் திரு காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் அவர்கள், திரு முருகேசன் அவர்கள் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பள்ளி, கல்லூரி மாணவ, மாணவிகள் போட்டித் தேர்வுக்கு தயாராகுபவர்கள் என அனைத்து தரப்பினரும் பயன்படும் வகையில் கட்டப்பட்டுள்ள கலைஞர் நூலகம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நகர்மன்ற தலைவர் திரு சேது கருணாநிதி அவர்கள், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் திரு சம்பத்ராஜா, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் திரு சன் சம்பத், தெற்கு நகர் இளைஞரணி அமைப்பாளர் திரு துரைமுருகன், வடக்கு நகர் செயலாளர் திரு ஜீவரெத்தினம், ஒன்றிய செயலாளர்கள் திரு குணசேகரன், திரு கிருஷ்ணமூர்த்தி, திரு கதிரவன் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.